இந்தியாவுடைய பட்ஜெட் பிப்ரவரி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பலர் சர்ச்சைக்கு சொல்றாங்க, மார்க்கெட் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, தமிழ்நாடுக்கு பண்ணல. எனக்கு குறிப்பிட்ட அளவுல பாத்தீங்கன்னா நமது மாண்புமிகு கனிமொழி எம்பியும் மாண்புமிகு தங்கம் தென்னரசு ஐயாவும் என் நண்பன், ரெண்டு ரெண்டு பேரும் எனக்கு நண்பர்கள் தான். அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இல்லை. நான் ஒண்ணு சொல்றேன், கடந்த ஒரு கடந்த ஒரு இருபது முப்பது வருஷம் நீங்க நெட்ல எல்லாரும் போய் பாத்தீங்கன்னா ஒரு முறையாவது இந்த பட்ஜெட் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, தமிழ்நாடுக்கு நல்லா பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களான்னு பாருங்க. அது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி, ஒரு வழக்கம், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் பிராக்டிஸ். ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல, தமிழ்நாடுக்கு நீங்க கொடுக்கல. நான் திருப்பி திருப்பி சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு கொடுத்ததோட மூணு மடங்கு எவ்வளோ, முந்நூறு பெர்சன்ட் ஜாஸ்தி இந்த மத்திய அரசு, நீங்க சொல்றீங்களே ஒன்றிய அரசு நமக்கு கொடுத்துருக்கு. யாருக்கு? நம்ம வந்து மாநில அரசுக்கு. இப்போ குறிப்பிட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ்க்கு வருவோம். ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சது, கனிமொழி அக்கா சொன்னாங்க, இது மாதிரி விவசாயிகளுக்கு ஒண்ணும் பண்ணல, மூணு சிஸ்க்கு பண்ணியிருக்காங்க. கோகனட், கேஷு, கொக்கோ. ஏறக்குறைய மூணு கோடி விவசாயிகள் கோகனட், கேஷு, கொக்கோ இந்த மூன்று பிளஸ் சுகர் கேன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாலு வகைகளையும் மக்களுக்கு நிறைய பூஸ்டிங் பண்றதுக்கு பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக முதல் முறையாக ஒரு நேஷனல் ஃபைனான்ஸ் பட்ஜெட்ல நாங்க பணம் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். நமது விவசாயிகள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தென்னை மரம் ஒரு ஸ்பீஷீஸ்ல அந்த இனத்துல வந்து சரி ஒரு நூறு you know தென்னங்காய் வருது வச்சுங்களேன், அது வந்து நூத்தி ஐம்பது ஆவறதுக்கு பேரலா வேற அதே சமயத்துல இந்த விதைகளை போட்டு வேற தென்னை மரங்களை கொண்டு வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ், அவங்களுடைய முதலீடு கம்மி பண்ணி அவங்களுடைய லாபத்தை அதிகரிக்கிறதுக்கு முதல் முறையா யூனியன் கவர்மெண்ட் பார்த்திருக்கு. ஒரு மருத்துவனுங்கிற முறையில ஹெல்த் கேருக்கு நிறைய பண்ணிடுவாங்க. மென்டல் ஹெல்த் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளா தற்கொலைகள் அதிகமாயிட்டே இருக்கு. டிப்ரெஷன், டிமென்ஷியா, வயசானவங்களுக்கு எங்க இருக்காங்க கூட தெரியல. டிமென்ஷியா சின்ன வயசுல எங்க இருக்காங்கன்னு தெரியும், ஆனா ஏன் எங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க. டிப்ரெஷன், இந்த டிப்ரெஷனுக்கும் சரி டிமென்ஷியாவுக்கும் சரி mental health care outreach programs நிறைய கிரியேட் பண்ணணும். நிம்ஹான்ஸ் போல பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிரியேட் பண்ணணும்னு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஃபார்மால வந்து பயோ ஃபார்மாங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது இந்த ஃபங்கை, ஆல்கே போன்ற விஷயங்கள்ல இருந்து ஃபார்மசூட்டிக்கல் மருந்துகள் தயாரிப்பதற்கு பத்தாயிரம் கோடி சக்தி பயோ ஃபார்மாங்கிற பத்தாயிரம் கோடி பண ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. அது வந்து ஒரு ரொம்ப வந்து வியக்கத்தக்க ஒரு விஷயம். ஃபார்மாக்கு ஒரு பெரிய டிக் கொடுக்கும். ஓவரால் பாத்தீங்கன்னா அதே போல பல பல மெடிக்கல் காலேஜஸ் இன்னும் அதிகப்படுத்தி பல மெடிக்கல் சீட்ஸ் நம்ம டாக்டர்ஸ் உருவாக்கணும். எங்க பார்த்தாலும் சொல்லுவீங்க எல்லாரும் எல்லாரும் டாக்டர் ஆக முடியாது, எல்லாரும் டாக்டர் முடியாது, எல்லாரும் டாக்டர் ஆக முடியும், எல்லாரும் என்ன மாதிரி ஒரு டாக்டர் மாதிரி ஆக முடியும். இந்த பட்ஜெட் ஒழுங்கா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா.
அதாவது ஒரு ஒரு குறுகிய ஒரு நோக்கு மட்டும், ஷார்ட் சைட்டட்னஸ் இல்லாம ஒரு நல்ல ஒரு தூரத்து பார்வையோட இயக்கப்பட்ட ஒரு பட்ஜெட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு budget. Sure, it's not short term. இவ்வளோ காசு கொடுங்க, இவ்வளோ காசு கொடுங்க, புதுசுன்னு பட்ஜெட் மேலே போகுது, பட்ஜெட் மேலே போகுது, இந்த நிஃப்டி ஸ்டாக் ஷேர்ஸ் மேலே ஏறுது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்ல லாங் டேர்ம் விஷன், அதாவது இந்த கவர்மெண்ட் இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு விக்ஷித் பாரத் அப்ப எங்க ரீச் பண்ணுவோங்கிற ஒரு ஒரு அந்த அப்ப ஒரு அந்த போர்த்திறன் ஸ்ட்ராட்டஜியோட இயக்கப்பட்ட பட்ஜெட் இந்த ரெண்டு இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட். அடிக்கடி இன்னும் இதை பத்தி ஒரு மூணு நாலு செஷன்ஸும் பேசுவோம். இது வந்து ஒரு குவிக் முதற் பார்வை நம்ம பட்ஜெட் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.